அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது Vahi டிவியின் கேள்வி பதில் பாகம் ஒன்று. இதில் பத்து கேள்விகள் இருக்குது. அதற்கான பதிலை நீங்கள் கமெண்டில் தெரிவித்தா போதும். மேலும் விவரங்களை நம்ம ஸ்க்ரீனில் தர்றோம், அதை பார்த்து படிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, முதல் சூரா முதல் வார்த்தை எது? குரானில் முதல் சூரா முதல் வார்த்தை எது? இரண்டாவது கேள்வி, சூரத்துல் இஹ்லாஸ், இஹ்லாஸ்ங்கிற பெயர் கொண்ட அந்த சூரா எது? சரிங்களா? மூன்று வந்து மறைமுகமாக நாம் அறியாத வகையிலே நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த பாதிப்புகளை விட்டும் தீங்குகளை விட்டும் நாம் பாதுகாப்பு பெறுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு சூறாக்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதற்கு பெயர் முஅவ்விதத்தைன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாதுகாப்பு தரும் இரு சூறாக்கள்னு. அது எந்த சூறா? அந்த ரெண்டு சூறா எது எது? சரிங்களா? நாலாவது கேள்வி, அல்லாஹுவின் சின்னங்கள் எவை? அல்லாஹுவின் சின்னங்கள்னு அல்லாஹ் குரான்ல குறிப்பிட்டிருக்கான். அந்த அல்லாஹுடைய சின்னங்கள் எவை? அடுத்து சாமிரி என்பவன் யார்? சாமிரி என்பவன் யார்? அடுத்து கணவனும் மனைவியும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். கணவனும் மனைவியும் எவ்வாறு இருக்க வேண்டும்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அது எவ்வாறு, எப்படி அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு பெயர் என்ன? அடுத்து ஒரு குழந்தையை கொண்டு அதன் தாயின் மீது சுமத்தப்பட்ட களங்கத்தை அல்லாஹ் துடைக்கிறான், அவங்களை பரிசுத்தப்படுத்துகிறான். அந்த குழந்தை யார்? அந்த தாய் யார்? சரிங்களா? அடுத்த கேள்வி, தாயை விட்டு போன குழந்தை, அந்த குழந்தையை அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய குழந்தையை உன்னிடமே திருப்பி தருவோம். ஏன்னா அல்லாஹ் என்ன செய்றான், வாக்குறுதி கொடுக்குறான். ஒரு தாய் அவங்களை விட்டு கைவிட்டு ஒரு குழந்தை போகுது, அதை நான் அந்த குழந்தையை உன்னிடத்திலேயே நான் திருப்பி தருவேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். அது மாதிரி அந்த குழந்தையை அவங்களிடத்தையே திருப்பி கொடுத்துட்டான்.
சரிங்களா? அந்த குழந்தை யார்? இதுதான் கேள்வி. சரிங்களா? அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற கலிமா எல்லாத்துக்கும் தெரியும். இதில் அந்த லா அப்படின்னு வருதா இல்லையா, அதற்கு என்ன பொருள்? இதுதான் கேள்வி. லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறதுல உள்ள அந்த லா, அதற்கு என்ன பொருள்? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் என்ன செய்யுங்க, கமெண்டில் போடுங்க. மற்றபடி நீங்கள் ஒரு நூறு கேள்வி கேட்கப்படும். அதில் குறைந்தபட்சம் முப்பத்தஞ்சு கேள்விகளுக்காவது பதில் சொன்னால் அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பரிசு அறிவிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த அடுத்த வீடியோவிலையும் ஒவ்வொரு வீடியோவிலையும் பத்து கேள்விகள் கேட்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.